Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று. இன்றைய தினத்திலே நீங்கள் எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் விரும்புகிற காரியம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது நீதியாய் இருக்க வேண்டும். நீ விரும்புகிற காரியம் உண்மையாய் இருக்க வேண்டும், அது பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எனவே நீதி அல்லாத காரியத்தை ஒருவேளை நீ விரும்புவாயானால் அந்த விருப்பத்தை கொண்டு வருகிறது பிசாசு என்பதை மறந்து விடாதே. எனவே நீதியற்ற காரியத்தை நீ விரும்பும் போது அது பிசாசு உனக்கு வாய்க்க செய்வான். ஆனால் அதனுடைய முடிவு உனக்கு நன்மை பயக்காது. பிசாசு எப்பொழுது நீ விழுவாய், எப்பொழுது உன்னை விழுங்கலாம் என்று வகை தேடி திரிகிற கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிறான். ஆனால் நீ நன்மைக்கேதுவான காரியங்களை விரும்புகிறபடியால் அது உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தர வேண்டிய பொறுப்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. எனவே நன்மையானதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்மையானதையே விரும்புங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க நன்மையானதையே யோசிங்க. எனவே உங்க சிந்தையெல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கட்டும். இன்றைக்கு நீங்க நன்மையான காரியத்தை விரும்பி செயல்படுகிற போது கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அநேகருக்கு தான தர்மம் செய்யலாம், அநேகருடைய பாதைகளை செவ்வையாக்கி கொடுக்கலாம், பல உதவிகளை நீ செய்யலாம். ஆஸ்பத்திரியிலும் வீடுகளையும் இருக்கிற அநேக பலவீனப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். ஏதாவது தானம் பண்ணலாம், உடல் தானம் பண்ணலாம், உடல் உறுப்புகளை தானம் பண்ணலாம். பலவிதமான நன்மையான காரியங்கள் இருக்கிறது. கண் தானம் பண்ணலாம். உங்களுடைய கிட்னிகள் மற்றவர்களுக்கு கொடுக்க உதவி செய்ய முடியுமானால் அதை கூட உதவி செய்யலாம். நீங்க என்னென்ன காரியங்களை நீங்கள் தானம் செய்ய விரும்புகிறீர்கள்? ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அனாதைகளை தேற்றிக் கொள்ளுங்கள், திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இப்படிப்பட்டதான காரியங்கள் கர்த்தர் உங்களுக்கு நன்மை பயக்கிற வழியை கர்த்தர் செய்து கொடுப்பார். நீங்கள் விரும்புகிறபடியே இந்தந்த காரியம் இன்னைக்கு நன்மையானது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறபடியே கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே இந்த நாளில் ஒரு நல்ல முடிவெடுங்க. நீங்க நன்மையானதை மட்டும் விரும்பி நன்மையான காரியத்தையே செய்யுங்க. கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த நாள் முழுதும் மட்டுமல்ல அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதெல்லாம் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிருபையாக கிருபையாக ஆசீர்வாதமாக வந்தே கொண்டே இருக்கும். எனவே தேவனுடைய அபிஷேகத்தினுடைய வல்லமை பெருகிக் கொண்டிருக்கும். உங்களுடைய பெயரும் புகழும் கர்த்தருடைய சமூகத்திலே அது ஆசீர்வாதமாக மாற்றப்படும். நீங்கள் ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவர்களாக இருப்பீர்கள். நன்மைக்கு ஏதுவானதையே செய்யுங்கள், கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதையே தருவார். ஓகேவா? காத்துக்கொள்ளுவார். கவனமா இருங்க. God bless you. God bless you. Amen. Amen.